Please watch it because ഇതൊരു വലിയ സ്കാം ആണ്. This is a huge scam that is happening. When we message them in WhatsApp, immediately they send us a link. ഒരു വാട്സാപ്പ് ലിങ്ക് അയക്കും. ആ അത് ക്ലിക്ക് ചെയ്യുമ്പോൾ നേരെ അവരുടെ വാട്സാപ്പ് ചാറ്റിലേക്കാണ് പോകുന്നത്. We never do that. കോഡിൽ you should check their banking name. Always check the banking name when someone is sending you a Q R code for payment. So this is something very, very important that you guys have to look into when you are making a payment online.
நீங்கள் கால் அட்டன் பண்ணல அப்படின்னா நான் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் தருவேன் அப்படின்னு சொன்னேன். உடனே ஓகே எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் அனுப்புங்க அப்படின்றான்.
அப்ப இன்னும் குறைச்சு நானூறு ரூபா கேளு. டேய் கிட்னா நாய, நானூறு ரூபா தர முடியா?
என்ன நானூறு ரூபாயா?
மாஃபிங் பண்ணாமல், ஏஐ எதுவும் யூஸ் பண்ணாமல், டீப் ஃபேக் எதுவும் ஆப்ஷன்லாம் யூஸ் பண்ணாமல் ஒருத்தரோட வீடியோவை ஃபேக்காக க்ரியேட் பண்ணி ஏமாற்ற முடியும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நீங்கள் நம்பலைன்னாலும் ஒரு மிகப்பெரிய அளவில் பர்டிகுலராக இப்படி ஏமாற்றி ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இன்ஸ்டாகிராம் பேஜில் நீங்கள் பொருள் வாங்குறீங்க, இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோஷியல் மீடியா பேஜில் பொருள் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தான் உங்கள் அந்த கும்பலோட டார்கெட். ஸோ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலமாக பொருள் ஆர்டர் பண்ணுறீங்க, இல்லை பர்சன் அந்த பேஜில் பேசிகிட்டு இருக்கிற நபருக்கு நீங்கள் அமௌண்ட் அனுப்புறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த பேஜ் ஒரிஜினல் பேஜ் தானா, உங்கள்கிட்ட பேசுகிற நபர் கரெக்டான பர்சன் தானா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பணம் அனுப்புங்க, பொருள் ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா அந்த இ காமர்ஸ் பிஸ்னஸை டார்கெட் பண்ணி ஃபேக்காக பேஜை கிரியேட் பண்ணி மிகப்பெரிய அளவில் ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் நடிகை ஆர்யாவோட காஞ்சிபுரம் டாட் இன் அப்படின்ற ஒரிஜினல் பேஜுக்கு பேஜ் மாதிரியே ஃபேக்காக பேஜ் கிரியேட் பண்ணி ரெண்டு மூணு நாளில் ஒரு லட்சத்துக்கும் மேலே ஏமாத்திருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ரெண்டு வீடியோவுமே ஒரே வீடியோ தான். ஆனால் இதில் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ தான் ஒரிஜினல், பட் இந்த வீடியோ ஃபேக். எப்படி ஃபேக்குன்னு கேட்டால், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடியோ நடிகை ஆர்யாவோட பிராண்டை பிராண்ட் இருக்கு இல்லையா, காஞ்சிபுரம் டாட் இன், அந்த பேஜில் ஒரிஜினலாக போஸ்ட் பகிரப்பட்ட ஒரு வீடியோ. ஆனால் இதே வீடியோவை இங்கேருந்து டவுன்லோட் பண்ணி காஞ்சிபுரம் அப்படின்ற பேர்லையே ஃபேக்காக பேஜ் கிரியேட் பண்ணி ஒரு கான்டாக்ட் நம்பர் கொடுத்து இந்த சாரி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு கொடுத்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
So this is the video that is circulating now via a fake page. ഈ ഇത് ഇപ്പൊ ഞാൻ ഈ പ്ലേ ചെയ്തിരിക്കുന്നത് is അവർ ഞങ്ങളുടെ വീഡിയോ തന്നെയാണ്. But please look at this. This is posted in our original account Kanchivaram dot in and അത് ഓൾറെഡി സോൾഡ് ഔട്ട് ആണ്. This video was posted in Two thousand twenty three.
Original வீடியோக்கு மேலே எந்தவித ப்ரைஸ் டேகும் கான்டாக்ட் நம்பர் எதுவுமே கிடையாது. ஆனால் இவங்க இந்த ஃபேக்காக பண்ணுற ஸ்கேம் கும்பல் இந்த கான்டாக்ட் நம்பரையும் ப்ரைஸையும் போட்டு ஆசையை தூண்டி உங்களை கால் பண்ண வைக்கிறாங்க. கால் பண்ணி டீட்டெயில் கேட்குறவங்கள்ட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறானுங்க. ஸோ இப்படி தான் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த பேஜ் வந்து ஒரிஜினல் பேஜ். ஆனால் இதே நேமில் ஃபேக் பேஜ் கிரியேட் பண்ணி ஏமாத்துறானுங்க. நம்ம செக் பண்ணும்போதே கிட்டத்தட்ட மூணு நாலு பேஜ் வந்து ஃபேக்காக இருந்துச்சு. இது இல்லாமல் அவங்களே வந்து கம்ப்ளைண்ட், நடிகை ஆர்யாவே கம்ப்ளைண்ட் கொடுத்து கிட்டத்தட்ட ரெண்டு பேஜ்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஃபேக்காக இருந்த பேஜில் ரெண்டு கான்டாக்ட் நம்பர் கிடச்சிது. அந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பருக்குமே நம்ம கால் பண்ணி கேட்டோம். கால் பண்ணால் ரெண்டு பேருமே எடுக்கல. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் ரிப்ளை பண்ணுறாங்க. அதுலேயும் ஒருத்தம் பண்ணது மிகப்பெரிய காமெடி. என்ன அப்படின்னா, நார்மலாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்க்கெலாம் ஒரிஜினல் பட்டு கிடைக்குமான்றது சந்தேகம் தான், கிடைக்க வாய்ப்பு இல்லை. பட் இவனுங்க அந்த இவங்க ஒரிஜினலாக போட்ட வீடியோ எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு போட்டு ஷேர் பண்ணுறதுனால மக்களும் வந்து கால் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு சொன்னா இருக்க சொன்னா இல்லையா, அவனுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம மெசேஜ் பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு போட்டிருக்க, எனக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி தர முடியுமா அப்படின்னு கேட்டு எட்நூறு ரூபாய்க்கு கேட்டேன். எட்நூறு ரூபாய்க்கு கேட்டால் அவன் என்ன சொன்னான், எட்நூறு ரூபாய்க்குலாம் வராது, ஆயிரத்தி அறநூறுபா அப்படின்னு சொன்னான். ஆயிரத்தி அறநூறுபாலாம் தர முடியாது, ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு நான் கேட்டேன். ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கேட்டால் ஆயிரத்தி நானூறுபாய்க்கு வந்தான். நான் சொன்னேன் இரநூறுபா தானே டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு கேட்டதுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ஓகே அப்படின்னு சொன்னான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கால் பண்ணேன். காலை கட் பண்ணி விட்டான். உடனே நான் என்ன பண்ணேன், நீ கால் எடுக்க மாட்டிருக்க, எப்படி நான் அவனை ட்ரஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். உடனே அவன் என்ன சொல்கிறான், வந்து உங்களுக்கு ட்ராக்கிங் நம்பர்லாம் கொடுத்துருப்போம், ப்ராடக்ட் வந்து எப்படி எங்கே இருக்குது, எங்கே ரீச் ஆகிட்டு இருக்கு அப்படின்ற ட்ராக்கிங் கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்துருவோம், அதை வச்சு நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னான். இல்லை வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, நீ வந்து கால் அட்டன் பண்ணல அப்படின்னா எட்நூறுபா தான் தருவேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஓகேன்ட்டான். அது கூட பரவாயில்ல. அது வந்து இந்த உள்ளத்தை அளித்தா படத்தில் வரும் இல்லையா, நானூறுபாய் என்னது டெம்போலாம் வச்சு கடத்திருக்கேன்டா, அந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. அந்த மாதிரி லாஸ்ட்ல எட்நூறுபாவும் எனக்கு நம்பிக்கை இல்லை, நோ நோ அப்படின்னோடனே ஹாஃப் பேமெண்ட் அனுப்புங்க, நானூறுரூபா கேட்குறான்.
ஆ, நாலு லட்சம் ரூபா கொடுங்க.
நாலு லட்சம் அந்த பாட்டிக்கு ஜாஸ்திடா.
ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருங்களா?
என்னது நாற்பதாயிரமா?
நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க.
என்னது நாலாயிரமா? அப்ப இன்னும் குறைச்சு நானூறு ரூபா கேளு. டேய் கிட்னா நாய, நானூறு ரூபாய் தர முடியா?
என்ன நானூறு ரூபாயா?
இன்னொருத்தன் ரொம்ப தெளிவாக ஆயிரத்தி எட்நூறுபா ஃபைனல் ப்ரைஸ்னு பேரமே பேச மாட்டிருக்கான். ஸோ எப்படிலாம் ஏமாத்துறாங்க பாருங்க. ஸோ ஒரு நானூறு ரூபாய்க்கு எப்படிலாம் பேசுகிறான் பாருங்க. அதாவது அவனோட டார்கெட் என்னன்னா பணம் தான். அது நூறுரூபாவாக இருந்தாலும் சரி நானூறுரூபாவாக இருந்தாலும் சரி, எப்படியாவது ஏமாற்றி பணத்தை வாங்கிடணும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது இந்த ஆர்யாவோட பிராண்ட் காஞ்சிபுரம் டாட் இனுக்கு மட்டும் நடக்கல, ஏகப்பட்ட பேருக்கு நடக்குது. இந்த ecommerce business பண்ணுற இகாம் பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே இது பொருந்தும். ஸோ நிறைய பேர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் ரெண்டு விதமான பாதிப்பு இருக்குது. ஒன்று, உங்களோட பிராண்ட் வேல்யூக்கு வந்து பிராண்ட் வேல்யூ கம்மியாகும், கெட்ட பேர் அதிகமாக நீங்கள் நீங்களே வந்து இப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னும் போது பணம் கொடுத்து ஏமாந்தவங்க இன்னொரு பே சில பேர்கிட்ட சொல்லுவாங்க இப்படி அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு. ஸோ அதனால் பிராண்டுக்கும் கெட்ட பேர் வரும். பணம் கொடுத்தவங்க என்ன அவங்களால திருப்பியே வாங்க முடியாது. ஸோ இதில் ரெண்டு விதத்துலையும் கஸ்டமருக்கும் பாதிப்பு இருக்குது, பிராண்டுக்குமே பாதிப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமாக இப்படி ஃபேக் பேஜை வந்து எப்படி ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்றது ரிலேட்டடாக அவங்க வீடியோ வெளியிட்ட ஆர்யாவுமே அவங்களோட வீடியோவில் விளக்கியிருக்காங்க. அதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க.
See, இப்போ let me show you how you can report a fake page. ഇതിപ്പോ ഒരു ഫേക്ക് പേജ് ആണ്, കാഞ്ചീപുരം അണ്ടർസ്കോർ സിൽക്ക് സാരി. ഇതിപ്പോ ഞാൻ റിപ്പോർട്ട് ചെയ്യാനായിട്ട് ഇതിന്റെ സൈഡിലുള്ള ഈ ബട്ടൺ പ്രസ് ചെയ്യുമ്പോൾ റിപ്പോർട്ട് എന്ന് പറഞ്ഞൊരു ഓപ്ഷൻ വരും. അതിനകത്ത് ദേ ആസ്ക് ഒരു സ്പെസിഫിക് പോസ്റ്റ് ആണോ. അപ്പൊ ഇതിനകത്ത് something about this account ഇതാണ് നിങ്ങൾ കൊടുക്കേണ്ടത്.
Something about this about this
സോറി, അറിയാതെ ഡബിൾ ക്ലിക്ക് ആയി. ഓക്കെ, ഇനി ഇതിനകത്ത് ഇതുപോലെ മൂന്ന് ഓപ്ഷൻ വരും. അതിൽ you have to go ahead and click they are pretending to be someone else. അപ്പൊ അവർ ചോദിക്കും who are they someone else എന്ന് പറയുമ്പോൾ ഇവിടെ ഞങ്ങളുടെ ഒറിജിനൽ അക്കൗണ്ട് കൊടുക്കണം.
someone else. അവിടെ
ആ അപ്പൊ ഇങ്ങനെ ടൈപ്പ് ചെയ്യുമ്പോൾ this is our original account Kanchivaram dot I N ഇതാണ്.
വേറെ അണ്ടർസ്കോർ ഒന്നുമില്ല.
ഡോട്ട് I N വരുന്നതാണ്, അണ്ടർസ്കോർ ഒന്നുമില്ല ഞങ്ങൾക്ക്. ഈ കാഞ്ചീപുരം ഡോട്ട് I N എന്ന് പറയുന്നതാണ് നമ്മുടെ ഒറിജിനൽ അക്കൗണ്ട്. അത് കൊടുക്കുക. That's it, submit report.
இப்போ நீங்கள் பார்த்தது, இப்போ இது வந்து இவங்களோட பேஜை மட்டும்தான் ரிப்போர்ட் பண்ண முடியும்னு இல்லை, எந்த ஃபேக் பேஜையுமே நீங்கள் இப்படி தான் ரிப்போர்ட் பண்ணணும். இன்னொன்று, இந்த இஷ்யூ பெருசாக பேசப்படுறதுக்கு காரணமே சாரா கிறிஸ்டின்ற ஒரு பெண் வந்து நடிகை ஆர்யாவோட பிராண்ட் பேஜ்லேயே ரன் ஆகிற ஃபேக் பேஜை ஒரிஜினல்னு நம்பி அந்த கும்பலுக்கு இரநூறு ரெண்டாயிரம் ரூபாய் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஷிப்பிங் சார்ஜ்னு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் கேட்டிருக்கானுங்க. ஆனால் இவங்க அதெல்லாம் வேண்டாம், நான் அனுப்புன ரெண்டாயிரம் ரூபாவை ரிட்டர்ன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி ரிட்டர்ன் பண்ணுவான்? எந்த ஸ்கேமர் கிடைச்ச பணத்தை ரிட்டர்ன் பண்ணுவான்? ஸோ அதுக்கப்புறம் நோ ரெஸ்பான்ஸ். உடனே இந்த பெண் என்ன பண்ணுறாங்க, நடிகை ஆர்யாவோட பர்சனல் பேஜ் இருக்கு இல்லையா, அதில் அவங்க ஒரு போஸ்ட் போடுறாங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழே இவங்க ஒரு கமெண்ட் பண்ணுறாங்க, இப்படி ரெண்டாயிரம் ரூபாவெல்லாம் ஏமாத்துறது தான் உங்கள் வேலையா, நீங்களே ஃபேக் பேஜ் கிரியேட் பண்ணி இப்படி ஏமாத்துறீங்களா அப்படின்னு கொஞ்சம் கடுமையாக இது பண்ணுறாங்க. ஸோ அந்த வாதம் வந்து விவாதமாகி மோதலாகி இப்போ போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போயிருக்கு. ஸோ இந்த ஃபேக் பேஜ் குறித்து ஆர்யாவுமே போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயருமே இதே மாதிரி ஃபேக் பேஜ் கிரியேட் பண்ணி ஏமாத்திருக்கு இந்த ஸ்கேம் கும்பல். அப்போவுமே இதே மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து காஞ்சிபுரம் டாட் இன் அதுக்கு மட்டும்தான் நடந்திருக்கு, வேற யாருக்கெல்லாம் நடக்காது அப்போல்லாம் நம்ம நினச்சிட முடியாது. இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இதை வந்து மிகப்பெரிய லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய ஸ்கேம் போயிட்டுருக்கு. ஸோ இன்ஸ்டாகிராம் பேஜில் வர அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து இல்லை சில டைரக்ட் இன்ஸ்டாகிராம் பேஜை பார்த்து ஒரு ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா எச்சரிக்கையாக இருங்க. பேமெண்ட் அனுப்புறதுக்கு முன்னாடி பல டைம் செக் பண்ணிக்கோங்க. ப்ராடக்டை வீடியோ காலில் காமிக்க சொல்லுங்கள். பேமெண்ட் அனுப்புறீங்க அப்படின்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இண்டிவிஜுவலாக பர்சனாக இருக்காது. மேக்ஸிமம் ஒரு பிராண்ட் ரன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்புகிற பேமெண்ட்டுமே வந்து அந்த பிராண்ட் நேமில் வச்சுருப்பாங்க. இல்லை ஏதாவது ஜிபே நம்பராக இருந்தால் கூட அந்த பிராண்ட் நேம் தான் காமிக்கும். பட் ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் உஷாராயிக்காங்க. அதை ஆர்யாவுமே அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே பொருந்தும். எல்லாத்தையும் தாண்டி ரொம்ப முக்கியமாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க. சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்டுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். ஒன் நைன் த்ரீ ஜீரோ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ அப்படி ரிப்போர்ட் பண்ணும்போது தான் அந்த மாதிரியான க்ரைம் ரிலேட்டடாகவே காவல்துறையினருக்கே புது டேட்டா கிடைக்கும். ஸோ இதுதான் சொல்லணும்னு நினச்சோம். ஸோ ecommerce business பண்ணுறவங்க இது ரிலேட்டடாக அவேராக இருங்க. சோஷியல் மீடியா பேஜை பார்த்து பொருள் ஆர்டர் பண்ணுறவங்க, பே பண்ணுறவங்க இது ரிலேட்டடாக எச்சரிக்கையாக இருங்க. அது ஃபேக்காக ஒரிஜினலாக அப்படின்றத தெரிஞ்சு ஆர்டர் பண்ணுங்கள், பணம் அனுப்புங்க.